Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை vlog தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு காலையில் என்னவோ தெரியல, இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு 4:30 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு. இன்னைக்கு வந்து பூஜை வேலையை வெத்தலை தீபம் வந்து போடுறதுக்கு காலையிலே வந்து ஆரம்பிச்சிட்டேன். நாளைக்கு ரொம்ப விசேஷமான நாள் முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகம். யாரெல்லாம் வந்து பூஜைலாம் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் நீங்க பூஜை பண்ணலனாலும் நாளையில இருந்து கண்டிப்பா வந்து பண்ணுங்க. வருஷம் வருஷம் வைகாசி விசாகன்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டுல பூஜை பண்ணலனாலும் கோவிலுக்கு கூட போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. போன வருஷம்லாம் பாத்தீங்கன்னா நான் வந்து பால் வாங்கி கொடுத்தேன், கோவிலுக்கு மட்டும் தான் போயிட்டு வந்திருந்தேன். என்கிட்ட வந்து முருகர் சிலை அப்பெல்லாம் வேல் இல்லைன்றதுனால இந்த வருஷம் பாத்தீங்கன்னா சிலையே இருக்கு, வேல் இருக்கு இல்லையா. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா வந்து அபிஷேகம்லாம் பண்ணி பண்ணலாம்னு இருக்கேன். வைகாசி விசாகத்தோட சிறப்புகள் தெரிஞ்சாலே நம்ம பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம விடவே மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து வைகாசி விசாகத்தோட சிறப்புகள் வந்து நிறைய இருக்கு. இந்த வைகாசி விசாகம் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் அவதரித்த நாள். அதனாலதான் இந்த நாள்ல வந்து விரதம் இருந்து வழிபட்டா நம்ம என்ன நினைச்சு வேண்டுறோமோ அந்த வரங்கள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு முழு நம்பிக்கையா இருக்கு. அதனாலதான் அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், இந்த மாதிரி கந்தர் அலங்காரம், இதெல்லாம் வந்த பாடல்லாம் வந்து அன்னைக்கு கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா விரதம் இருந்து நம்ம பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு நம்ம எப்பவுமே நம்ம முருகப்பெருமானுடைய நாள்ல வந்து நம்ம விரதம் இருக்க ஆரம்பிப்போம் இல்லையா. உங்களால முடிஞ்சது வந்து பாத்தீங்கன்னா காலையிலேயே பூஜை வேலையை ஆரம்பிச்சுட்டு ஒரு வேளை சாப்பாடு விரதம் இருந்தாலும் இருக்கலாம், இல்ல ரெண்டு வேளை சாப்பாடு, இல்லைன்னா அன்னைக்கு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அந்த மாதிரி விரதம் இருக்கலாம். இல்ல பால் பழம் இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி விரதம் இருக்க ஆரம்பிச்சிடலாம். முருகப்பெருமான் வந்து இந்த முக்கியமான நாட்கள்ல தான் வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து அவதாரம் எடுத்ததா வந்து புராணங்கள் சொல்றாங்க. மொத்தம் 27 நட்சத்திரம் இருந்தாலுமே அதுல வந்து கிருத்திகையும் விசாகமும் பாத்தீங்கன்னா ரொம்ப முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமா இருக்கு. அந்த நட்சத்திர நாட்கள்ல வந்து நம்ம விரதம் இருந்து நம்ம என்ன கேட்கிறோமோ அது வந்து முருகப்பெருமான் கண்டிப்பா வந்து கொடுப்பாரு. இந்த நன்னாள்ல முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு என்ன வேண்டுதலா இருந்தாலும் அதை மனமுருகி கேளுங்க, கண்டிப்பா வந்து அது நடக்கும். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில 8:18 இருந்து துவங்கி மறுநாள் வந்து மே 23 காலையில 9:43 வரைக்குமே இருக்குது. அதனால அந்த நாள் ஃபுல்லா பாத்தீங்கன்னா மதியானம் கூட பண்ணலாம், ஈவினிங் கூட பண்ணலாம். உங்களால முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. இல்லைன்னா கோவில் பக்கத்துல இருந்தாலும் கோவிலுக்கு கூட போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் எப்படி செய்ய போறேன்னு பாத்தீங்கன்னா முருகர் சிலைலாம் இருக்கு இல்லையா, காலையில வந்து அபிஷேகம்லாம் பண்ணிடுவேன். அபிஷேகத்துக்கு வந்து கோவிலுக்கு போய் பால் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். போன வருஷமா அப்படிதான் கொடுத்துருந்தேன். அது மாதிரி காலையில வந்து பால் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அபிஷேகம் இன்னைக்கு கொஞ்சம் அவருக்கு சிறப்பு வாய்ந்த நாள் இல்லையா, அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கூடுதலா வந்து அபிஷேகம்லாம் பண்ணிட்டு நைவேத்தியமா வந்து பாத்தீங்கன்னா தினை மாவு, தேன் தினை மாவு வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து கந்தரப்பம் வந்து அதெல்லாம் செய்யலாம். நம்மளுக்கு முருகப்பெருமானுக்கு ரொம்ப விருப்பமானது தேன் தினை மாவு, கந்தரப்பம். இது ஏதாவது முடிஞ்சா வந்து செய்யலாம். இல்ல பால், இது மாதிரி நெய்வேத்தியம் வச்சு படைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் நெய்வேத்தியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா தான் செய்ய போறேன். தேன் தினை மாவு மட்டும் தான் செய்ய போறேன். தேன் தினை மாவு செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தினை வந்து பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இந்த மாதிரிலாம் கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து நம்ம ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில போட்டு அரைச்சிட்டு அது தேன் ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். இது வந்து சிம்பிளா இந்த நைவேத்தியமே போதும்னு நினைக்கிறேன். கந்தரப்பன்றது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பருப்பு அரிசி இதெல்லாம் போட்டு ஊற வச்சு அது செய்யற மாதிரி இருக்கும். அதனால சிம்பிளா இது மாதிரி தான் செய்ய போறேன். நாளைக்கு வெற்றிலை தீபம் போடுறதுனாலும் போடலாம். நான் வந்து இன்னைக்கே வெற்றிலை தீபம் போட்டுட்டு இருந்தால நாளைக்கு வந்து வெற்றிலை தீபம்லாம் போட முடியல. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் கோவில்ல நல்லா சிறப்பு ஆராதனைகள் இதெல்லாம் நடக்கும், போய் கலந்துக்கோங்க. அப்படி உங்களால கோவிலுக்கு போக முடியலனாலும் முருகப்பெருமான் போட்டோ இருக்கு இல்லையா வீட்டுல, அதை வந்து எடுத்து நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மணப்பலகை இருந்தா அது மேல வந்து பச்சை கலர் துணி, ஏதாவது துணி இருக்கும் இல்லையா, பச்சை கலர் ஜாக்கெட் போயிட்டு இந்த மாதிரி போட்டுட்டு அது மேல வந்து முருகப்பெருமான் போட்டோ வந்து அமர்த்திட்டு அரளிப்பூ வந்து கிடைச்சா வந்து வச்சுக்கோங்க, செவ்வரளிப்பூ இந்த மாதிரி வந்து பூ நல்லா அலங்காரம் பண்ணிட்டு சர்க்கோணம் கோலம் போட்டுட்டு ஓம் சரவண பவ எழுதிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெத்தலை தீபம் அன்னைக்கு போடுறீங்கன்னா வெத்தலை தீபம் வந்து அது மேல வந்து போட்டுக்கோங்க. நெய்வேத்தியம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கேத்திட்டு ஒரு அரை மணி நேரம் போல கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இது எது உங்களால படிக்க முடியுமோ அதை வந்து படிச்சுட்டு தீப தூப ஆராதனை வந்து காமிங்க. இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபட்டா முப்பிறவில் செய்த பாவங்கள் நீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த நாள்ல வந்து முருகப்பெருமான மனமுருகி வழிபட்டா அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்து கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேருக்கு இப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லைன்றதுதான். இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு கண்டிப்பா வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து மனமுருகி கேளுங்க, கண்டிப்பா வந்து அது கிடைக்கும். புதன்கிழமை காலையில 8:18க்கு தான் விசாக நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுல இருந்து பாத்தீங்கன்னா மறுநாள் வியாழக்கிழமை காலையில 9:43 வரைக்குமே விசாக நட்சத்திரம் வந்து இருக்கு. அது வரைக்குமே பாத்தீங்கன்னா இங்க விரதம் இருக்கலாம். ஒரு சிலர் வந்து முடியாம கூட இருக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா 3 வேளையும் என்னால சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால என்னால எப்படி 2 வேளை சாப்பிடாம இருக்க முடியும், ஒரு வேளை வந்து சாப்பிடாம இருக்குமோ அப்படிதான் வந்து நான் விரதம் இருக்க போறேன். அதனால உங்களுக்கு எப்படி உடம்பு முடியுதோ அதை பொறுத்துன்னு வந்து நீங்க விரதத்தை இருக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து கட்டாயம் கிடையாது, அப்படி இருந்தா ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம மனம் உருகி கேட்க கேட்கதான் அது வந்து கிடைக்கும் இல்லையா? அதனால வந்து முழுசா வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. முருகப்பெருமானை பத்தி சொல்லவே வேணாம், நம்ம கேட்டதை வந்து கொடுக்கக்கூடியதுதான். அந்த மாதிரி உள்ள உருகி கேட்கறப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து நோ சொல்லவே மாட்டாரு, கண்டிப்பா வந்து அது கொடுப்பாரு. இந்த வைகாசி விசாகத்தை பத்தி சொல்ல வேணாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. முருகப்பெருமான் வந்து எப்படி இந்த நாள்ல தான் வந்து தோன்றினாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் அதெல்லாம் வந்து சொல்லல, ஏன்னா எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரியும். நான் எப்படி செய்வேன்றதை அந்த விளாக்ல வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு காலையில எந்திரிச்சு முருகப்பெருமானுக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் காலையிலேயே முன்னெல்லாம் வந்து காலையில தான் போடுவேன். இப்ப கொஞ்ச நாளா வந்து அப்படியே சோம்பேறித்தனமா விட்டாச்சு. அதனால இன்னைக்குதான் வந்து காலையில எந்திரிச்சு வெற்றிலை தீபம் வந்து சூப்பரா போட்டிருந்தேன்.
ரொம்ப நிதானமா வந்து அவசர அவசரம் இல்லாம பொறுமையா வந்து போட்டிருந்தேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்று பூக்கார அக்கா வரல, அதனால பூ கொஞ்சமா தான் இருந்தது. கொஞ்சம் மல்லிப்பூ வந்து ரொம்ப தாராளமா வைக்காம கிள்ளி கிள்ளி வைக்கிற மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் அரளிப்பூ இது மட்டும் தான் போட்டு இன்னைக்கு பூஜை வந்து ஆரம்பிச்சிருந்தேன். நெய்வேத்தியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில கேசரி செய்யலாம் அப்படின்னு ரவை வாங்கிட்டு வரல சொல்லலாம்னு நினைச்சிருந்தேன். அதுக்காட்டியும் பாத்தீங்கன்னா மறந்துட்டேன். சரி இதெல்லாம் செய்யறதா இருந்தாலும் நாளைக்கு செஞ்சுக்கலாம். இன்னைக்கு சிம்பிளா வந்து கற்கண்டு மட்டும் வச்சு நைவேத்தியம் வந்து பண்ணிக்கலான்ட்டு இன்னைக்கு கற்கண்டு மட்டும் வச்சிருந்தேன். கற்கண்டு வாங்கிட்டு வந்து வைக்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லதா இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது நம்ம விளக்கேத்தனா டக்குன்னு வந்து ஒரு 10 கற்கண்டை எடுத்து வச்சு நம்ம பூஜை பண்றது கரெக்டா இருக்கு. அதனால எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட டப்பால வந்து கற்கண்டு வந்து நிறைய வச்சுக்கிட்டே இருப்பேன். காலையில டிவில வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து போட்டுட்டு அடுத்ததா வந்து விளக்கேத்த ஆரம்பிச்சிட்டேன். என்னதான் நம்ம எப்ப பூஜை பண்ணாலுமே ஆனா காலையில எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு ஒரு 6 மணிக்குள்ள நம்ம பூஜை பண்றது வந்து பாத்தீங்கன்னா அது சொல்லவே வேணாம், மங்களகரமா அவ்வளோ ஒரு பாசிட்டிவா இருக்கும். அந்த மாதிரிதான் எனக்கு இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பண்றதுனால காலையில எந்திரிச்சிருவேன். ஆனா கொஞ்சம் லேட்டா எந்திரிக்கிறதுனால குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிச்சன் போவேன். ஆனா பூஜை பண்ண அது காலையிலே வந்து பூஜை பண்ணி முடிக்கிறது பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லா டே ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பாசிட்டிவா இருக்கும். அன்னைக்கு டே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சுறுசுறுப்பா போகிறதுக்கும் சோம்பேறித்தனமா போகிறதுக்கும் எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம காலையில எந்திரிச்சு நம்ம எந்திரிக்கிறப்ப நல்லா சுறுசுறுப்பா எந்திரிச்சா அன்னைக்கு டே ஃபுல்லா பாத்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பா போகும். அதுவே நம்ம சோம்பலா எந்திரிச்சா அன்னைக்கு டே ஃபுல்லா பாத்தீங்கன்னா அப்படிதான் நம்ம சோம்பேறித்தனமா தான் போகும். அதனால எந்திரிக்கிறப்பவே நல்லா சுறுசுறுப்பா எந்திரிங்க. எந்திரிச்சு நல்லா வந்து குளிச்சிருங்க. அன்னைக்கு காலையில குளிச்சுட்டாலே நல்லா மைண்டும் ஃப்ரீயாகும், நம்மளும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி ஆக்டிவா இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். இன்னைக்கு காலையில வெத்தலை தீபம் ஒரு 6:30 மணிக்கெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். இன்னைக்கு எங்க ஊர் சைட்ல வந்து நைட்டு ஃபுல்லா வந்து தூறல் மாதிரி போட்டுக்கிட்டே தான் இருந்தது. காலையில வாசல் கூட தெளிக்க முடியல, அப்படிதான் இருந்தது. கிளைமேட்டு நல்லா சூப்பரா இருந்தது. அந்த கிளைமேட்டோட காலையில எந்திரிச்சு பூஜை பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க யாரெல்லாம் இன்னைக்கு வந்து வெத்தலை தீபம் வந்து போட்டீங்க காலையில அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் வந்து அக்கா உங்களுக்கு ஜிமிக்கி தான் கரெக்டா இருக்கு, எங்க அவங்க ஜிமிக்கி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானும் வந்து திருவிழா முடிஞ்சு வந்து வீட்டெல்லாம் வந்து தேடி பார்த்துட்டேன். நானும் வந்து கிடைக்கும் ஒரு நம்பிக்கையில தான் இருந்தேன். கடைசியில பாத்தீங்கன்னா வீடு ஃபுல்லா வந்து தேடி பார்த்துட்டேன், கிடைக்கவே இல்லை. அது கிடைக்கக்கூடிய இடத்துல கிடந்தா தானே அது வந்து கிடைக்கும். அது வந்து சந்துல அந்த ஓட்ட பாத்ரூம் வழியா ஓடிச்சானு தெரியல, கிடைக்கவே இல்லை. நானும் வந்து அப்படியே சரின்ட்டு இப்போவே கம்மல் மாத்துற சுச்சுவேஷன்லாம் இல்லை. அதனால வந்து இந்த பத்த வைக்கிற கடையில ஒரு திருகாணி போடுவாங்க இல்லையா, அதுதான் போட்டு வந்து இன்னைக்கு போட்டுட்டேன். நிறைய பேர் அக்கா அந்த கம்மல் உங்களுக்கு செட் ஆகல, உங்க ஜிமிக்கி கம்மல் வந்து போடுங்க அதான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து போட்டுட்டேன். அந்த வளையம் வந்து பாத்தீங்கன்னா அந்த 10 ரூபா வளையம் தான். எனக்கு வளையம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு வீட்டுல அந்த மாதிரி வளையெல்லாம் குட்டி குட்டியா வாங்கிட்டு வந்து வச்சிருப்பேன். ஆனா போட மாட்டேன். அதை தான் அர்ஜென்ட்டுக்கு வந்து அன்னைக்கு போட்டிருந்தேன். அன்னைக்கு வந்து நேற்று போயிட்டு அதை மாத்திட்டு வந்து கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் போட்ட பிறகுதான் எனக்கே ஒரு மாதிரியா இருந்தது. ஏதோ கடவுள் புண்ணியத்துல திருகாணியோட போச்சு. கம்மல்லாம் அந்த சந்து வழியா போற மாதிரிதான் இருக்கு ஓட்டை. அதுவும் போயிருந்ததுன்னா உண்மையிலேயே அது கிடைச்சிருக்காது. அதனால திருகாணியோட போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவா நினைச்சுக்க வேண்டியதுதான். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, வார வாரம் வெத்தலை தீபத்துக்கு வந்து நம்ம ஒரே அகல் யூஸ் பண்ணணுமா இல்லைன்னா வேற வேற அகல் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரே அகல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு தனியா நம்ம அப்பப்ப வார வாரம் நம்ம வாங்க தேவையில்ல. வார வாரம் ஆனா அந்த அகலையே வந்து நம்ம கழுவிட்டு அதே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படிதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வாரம் வெற்றிலை தீபம் வந்து முருகப்பெருமானுக்கு போட்டு முடிச்சுட்டேன். நீங்க யாரெல்லாம் போட்டீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்களுக்கு நாளைக்கு வைகாசி விசாகத்துக்கு நல்லா வந்து சிறப்பாக வந்து பூஜை பண்ணுங்க. எந்த குறையா இருந்தாலும் எந்த கஷ்டமா இருந்தாலும் அதை வந்து நீங்க முருகப்பெருமான்கிட்ட சொல்லிடுங்க. கண்டிப்பா வந்து அவர் வந்து பார்த்துப்பாரு. அவருக்குரிய சிறப்பான நாள்ல நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்சது ஏதாவது முடியாதவங்களுக்கு அன்னதானம் பண்றது, ஏதாவது முடிஞ்சது ஏதாவது வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட அந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.